அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் மேலே 4 ரஃபேல் விமானங்கள் பறந்ததும் அதை ரேடாரில் பார்த்த பாகிஸ்தான் இராணுவம் வாயை பார்த்துக்கிட்டு தான் இருந்ததே தவிர தாக்க முயற்சிக்கவில்லை. தண்ணியை நிறுத்தினா போரை தொடங்கிடுவோம் என்று சொன்னவனும் சும்மா தான் பார்த்துக்கிட்டே இருக்கான். அணு ஆயுத தாக்குதலை ஆரம்பித்து விடுவோம்னு சொன்னியே, அது என்னாச்சு? It is not for decoration அப்படின்னு பீலா விட்டே, இப்போ போட வேண்டியதுதானையா அந்த குண்டை? பல முறை INDIA கிட்ட அடி வாங்கினதெல்லாம் இப்போ உனக்கு ஞாபகத்துக்கு வந்து விட்டதோ? இப்போ அதை நினச்சி பயப்படுறியா கண்ணு? இந்திய படைகள் எல்லாம் உனக்கு ஜூஜூபியாச்சே, வந்து தாக்க வேண்டியதானே கண்ணு? இனி ஒரு முறை இந்தியர்கள் மேலே கை வைப்பதற்கு முன்பு பாகிஸ்தானியர்கள் யோசிக்கணும், இஸ்லாமியர்கள் யோசிக்கணும், யாசிக்கணும், அது வாங்கின அடி ஞாபகத்துக்கு வரணும். அந்த மாதிரியான ஒரு அடியை பாகிஸ்தானியர்களுக்கு கொடுப்பதற்கு உங்களுக்கு முழு சுதந்திரத்தை அளிக்கிறேன் என்று மோடியும் சொல்லிவிட்டார். 3 படைகளும் பூந்து விளையாடுங்கோ. மரணத்தை விட மரண பயம் பயங்கரமானது என்று அவனுக்கு காட்டினால் மட்டும் போதாது, மரணத்தையே அவனுக்கு காட்டிவிடுங்கள் என்றும் சொல்லியாகிவிட்டது. அதையும் ஈவு இரக்கம் இல்லாமல் காட்டிவிடுங்கள். அதுல பாரபட்சமே வேண்டாம். அது வெளிநாட்டு எதிரிகளுக்கும் உள்நாட்டு தேச துரோகிகளுக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும். அந்த பாடத்தை சாவகாசமா போர் நின்னதும் புதிய பாடத்திட்டத்தில் நாம சேர்த்துக்கலாம். இஸ்லாமியரை பற்றி இருந்த பாடங்களை எடுத்துவிட்டு இந்திய விடுதலை போராளிகளை பற்றி இப்பத்தான் பாடத்திட்டத்திலே நம்ம சேர்த்திருக்கிறோம். நமது தாக்குதலுக்கு 160 நாடுகள் இதுவரை ஆதரவு தெரிவித்துள்ளன. பாகிஸ்தானுக்கு துருக்கியும் சீனாவும் ஆதரவு தெரிவித்துள்ளன. நீங்க கொடுக்கிற அடியில பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீர்ல இருந்து பாகிஸ்தான் உயிர் பிழைத்தால் போதும் என்று ஓடி போகணும். POK மறுபடியும் இந்தியாவோட இணையணும். பலுச்சிஸ்தான் என்ற நாடு உருவாக வேண்டும். பாகிஸ்தான் கூட இந்தியாவோட இணைந்து இங்கே உள்ள பாய்மாருங்க அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணும். அதை நம்ம கண்ணால் பார்க்கணும். பாகிஸ்தானியர்கள் jai hind என்ற கோஷத்தை கூவ வைக்க வேண்டும். ஒரே சுதந்திர தினத்தை கொண்டாட வேண்டும். இந்திய கொடிக்கு அவர்கள் சல்யூட் அடிக்க வேண்டும். இதுதான் இந்தியர்களின் ஆசை. மதம் என பிரிந்தது போதும், ஒரே நாடாக ஆயிடுவோம். ஓகே தானே கண்ணு? இப்போ இந்தியாவுக்கு இருக்கும் ஒரே பிரச்சனை POK மட்டும்தான்.
இந்திய பகுதிகளை இத்தனை நாளும் பிடிச்சு வச்சிருந்ததுனால தானே இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம். எல்லாம் ஒன்றாயிட்டா இஸ்லாமியர்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. இல்லை இல்லை தனியாக தான் இருப்போம், மீதிஸ்தானில் இருந்துக்கிட்டு இந்தியாவோட போட்டி போட்டுக்கிட்டு முன்னேறுகிற வழியாவது பாருங்க. பாகிஸ்தான் முதலில் தாக்கி போரை தொடங்காதாம், தீவிரவாதத்தை தான் முதலில் தொடங்குமாம். எங்களை அதற்காக தாக்கினால் எங்களது பதிலடி பயங்கரமானதாக இருக்கும் என்று பாகிஸ்தானிய இராணுவ மந்திரி முழங்கி இருக்கிறார். சீனாவின் F-15E, JF-17 விமானங்களை நம்பி இந்தியாவுடன் போரில் இறங்குகிறது பாகிஸ்தான். இந்தியர்களை கொன்னா மோடி எப்படியும் பாகிஸ்தானை தாக்குவார். பாகிஸ்தானும் போரில் இறங்கும். மிலிட்டரி ஜெனரல் முல்லா அசிம் முனீர் அக்டோபரில் ரிட்டையர் ஆக வேண்டிய ஆளு. அதை அப்படியே தள்ளி போட்டு பதவி காலத்தை மேலும் ஒரு 5 ஆண்டுகளுக்கு நீடிக்கலாமே. அதற்காகத்தான் அவர் திட்டமிட்டு அசிம் முனீர் காய நகர்த்தி இருக்கிறார். ஆனால் இந்தியா அந்த அசிம் முனீருக்கே குறி வைத்து விட்டது. அதனால் அவர் ஓடி ஒளிந்து விட்டார். அவர் அதனால் தான் அஜர்பைஜான் காடுகளுக்கோ கசகஸ்தான் குடிசைகளுக்கோ குடிபெயர்ந்து விட்டார். பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் 5000 பேர் ராஜினாமா கடிதங்களை அவர் டேபிளில் வைத்துக்கிட்டு காத்து கொண்டிருக்கிறார்கள். இராணுவ வீரர்கள் மத்தியில் ஒரு இமாம் மாதிரி மதவாதம் பேசக்கூடியவர் இந்த அசிம் முனீர். அதனால் தான் இஸ்லாமியரும் இந்துக்களும் எக்காலத்திலும் ஒன்னா சேர்ந்து வாழ முடியாது, ரெண்டு பேர் கல்ச்சருக்கும் அது ஒத்து வராது என்று திராவிட வெறுப்பு அரசியலை பேசினார். உடனே தீவிரவாதிகளை காஷ்மீருக்கு அனுப்பி கொலைவாதம் நடத்த சொன்னார். இப்படி எல்லாத்தையும் பேசிவிட்டு செஞ்சுவிட்டு தீவிரவாதிகளுக்கு கிரீன் சிக்னலும் கொடுத்து விட்டு தீவிரவாதிகளை காப்பாற்ற முடியாம, பாகிஸ்தான் முஸ்லீம்களையும் காப்பாற்ற முடியாம மிக்கி மவுஸ் விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருக்காரு. பாகிஸ்தான் இராணுவம் ரஃபேல் விமானத்தை பார்த்ததும், S-400 anti missile சிஸ்டத்தை பார்த்ததும், பிரமோஸ் ஏவுகணைகளின் படத்தை பார்த்ததும், நிர்பயா குரூயிஸ் மிசைலின் செயல்பாட்டை அறிந்ததும், ஆகாஷ் ஏவுகணை பற்றி கேள்விப்பட்டதும், சுகாய் விமானத்தின் வேகத்தை பார்த்தும் மிரண்டு போய் துடித்து கொண்டிருக்கிறார்கள், போர் வந்துவிடக்கூடாதே என்று. நீ என்னப்பா பைத்தியம், என்ன வேணா பேசுவ, பேசிக்கிட்டு ஒளிஞ்சிக்குவ, சாகிறது நாங்க இல்லை, நீயா வந்து போர்க்களத்தில் முன்னாடி நிற்க போற, எங்க கூட சேர்ந்து நீயா உயிரை விட போற? மொபைல் ஃபோனில் மிஸ்டு கால் கொடுத்துட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிற பார்ட்டி நீ. பாகிஸ்தான் மக்களை ஒரு வாரமாக தூங்க விடாமல் பண்ணினவன் நீ. பாகிஸ்தான் மக்களுக்கும் காசா நகரம் கனவுல வந்து வந்து போகுது. இப்படி ஐநா சாப்பாட்டுக்கு டோக்கன் கொடுத்துட்டு அநியாயமாக மறைஞ்சு போயிட்டியே என்று ஆசிம் முன்னீரை பற்றி புலம்புகிறார்கள் பாகிஸ்தானியர்கள். தினத்தந்தியில காணவில்லை விளம்பரம் போட்டாலும் உன்னை கண்டுபிடிக்க முடியாது போல இருக்கே.
இதில் வேற பாகிஸ்தான் போலீஸ் டிஜி ஒரு ஜோக் ஒன்றை அடித்திருக்கிறார். பாகிஸ்தான் மக்களை சிரிப்பு கடலில் ஆழ்த்தி இருக்கிறார். அதற்காக நாம் அவரை பாராட்ட வேண்டும். இந்த டென்ஷனான நேரத்தில் கூட அவருடைய நகைச்சுவை உணர்ச்சியை நாம் பாராட்ட வேண்டாமா? அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படி? இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள தீவிரவாதிகளை உள்ள அனுப்பி பாகிஸ்தானின் நிம்மதியை சீர்குலைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் தீவிரவாதத்துக்கு பலியான ஒரு நாடு, அது இந்த உலகத்துக்கே தெரியும் என்று விலா எலும்புல குத்தி சிரிப்பு மூட்டி இருக்கிறார். பாகிஸ்தான் மாதிரி டெரரிசத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு நாடு இந்த உலகத்திலேயே இல்லை என்றும் கூறி சிரிப்பு அடங்காமல் பார்த்து கொண்டிருக்கிறார். பாகிஸ்தான் தமிழ்நாடு மாதிரி முன்னேறிவிடக்கூடாது என்று மோடி சதி செய்கிறார். பாகிஸ்தான் இப்படி பாழடைஞ்சதுக்கு காரணமே இந்தியா தான். பொருளாதாரத்தில் முன்னேற முயற்சிக்கும் போதெல்லாம் காலை பிடிச்சி இழுக்குது இந்த மோடி அரசு. கொரோனா காலத்தில் கூட எங்களை காப்பாற்றாம பப்புவா கினியா நாட்டுக்கு இலவசமாக தடுப்பூசியை கொடுத்து காப்பாற்றி இருக்கார் இந்த மோடி. பச்சை பசேல்னு பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் கண்ணுக்கு தெரியல, அதை ஏறெடுத்தும் பார்க்கல இந்தியா. இந்தியா கண்ணுக்கு அப்போ பாகிஸ்தான் தெரியவே இல்லையே. எங்கள் அப்பா மட்டும் ஆட்சியில் இருந்திருந்தா இப்படி செஞ்சிருப்பாரா? காங்கிரஸ் அரசாங்கம் மட்டும் ஆளும் கட்சியாக இருந்திருந்தா இப்படி நடந்திருக்குமா? நாங்களே இந்தியாவுக்குள்ளே வந்து ஃப்ரிட்ஜை திறந்து வேக்சின் எடுத்து போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருந்திருப்போம்ல. காங்கிரஸ் மட்டும் இருந்திருந்தா தன் மக்கள் செத்தாலும் பரவாயில்ல, பாகிஸ்தானியர்கள் சாவக்கூடாது என்று சாடி விழுந்து ஓடி வந்து காப்பாற்றி இருப்பார்கள். இப்போது இந்தியாவில் இஸ்லாமிய காங்கிரஸ் அரசாங்கம் வரணும் என்று பிரார்த்திப்பதை தவிர எங்களுக்கு வேற வழியே தெரியவில்லை. இந்திய விமானங்களுக்கு பாகிஸ்தான் தனது வான் எல்லைகளை மூடின மாதிரி இப்போ இந்தியாவும் தனது வான் எல்லைகளை பாகிஸ்தான் விமானங்களுக்கு மூடிவிட்டது. இதனால் ஸ்ரீலங்கா, மலேசியா, இந்தோனேஷியா, தாய்லாந்து, சிங்கப்பூர் போன்ற தென்கிழக்கு நாடுகளுக்கு அதிக எரிபொருள் உபயோகித்து போக வேண்டியதாக இருக்கு. நேரம் அதிகமாவதால் பாகிஸ்தான் ஏர்லைன்ஸை யாரும் விரும்புவதில்லை. ஊரை சுற்றிக்கிட்டு போக வேண்டியதாக இருக்கே. பாகிஸ்தான் நாட்டுக்கு இந்தியா கிட்ட இருந்து கிடைச்சிக்கிட்டு இருந்த விமான நேவிகேஷன் கட்டணம், அதாவது ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் என்ற அளவில் வருமானம் வந்துக்கிட்டு இருந்து அது இப்போ கட்டாகி விட்டது. போர் ஆரம்பிச்சுட்டா எந்த விமானமும் பாகிஸ்தான் மேலே பறக்காது. டோட்டல் வருமானமும் நிற்க போகிறது. அப்படி மீறி பறந்தா பாகிஸ்தானே சுட்டு வீழ்த்திக்கிட்டு இந்தியா மேலே பழியை தூக்கி போட்டுடும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த போர் தொடங்கினால் சீன விமான சந்தை வியாபாரம் குறைந்துவிடும். சீன விமானங்களின் திறன் இங்கே வெளிப்பட்டுவிடும். சீன விமான வியாபாரத்தை முடக்க இந்தியா முயற்சிக்கிறது, இந்த போரை தூண்டுகிறது என்று பழி போடுகிறது. பாகிஸ்தான் பொருளாதாரம் வீழ்ந்தால் மீள்வது கடினம். இந்தியா எப்படியும் தத்தளிச்சு எழுந்து நின்றுவிடும். பாகிஸ்தானிய பொருளாதாரம் சரிந்துவிடும் என்று கூறியே எங்களை தைரியம் இழக்க வைக்கிறது இந்த இந்தியா என்று குற்றம் சாட்டுகிறார்கள். பாகிஸ்தான் பேஸ்டு பயங்கரவாத குழுக்கள் கவலையில் ஆழ்ந்துள்ளன.
போரில் இறங்கினால் பாகிஸ்தான் பொருளாதாரம் வீழ்ந்தால் குண்டு வைக்க எவன் காசு தருவான்? உங்க அப்பனா வந்து காசு கொடுப்பான்? வார் டிட்டரன்ஸை வச்சு இந்தியா பாகிஸ்தான் கூட விளையாடுதியா. பாகிஸ்தானுக்கு நியூக்ளியர் technology யை கற்றுக் கொடுத்த சீனா இந்த போரில் கடைசி வரை பாகிஸ்தான் பக்கமே துணை நிற்கும். அதனால் இந்திய சீன உறவு மேலும் மோசமடையும். சீனாவுக்கு இந்திய சந்தைகள் மூடப்படும். ஏற்கனவே அமெரிக்க சந்தைகள் மூடப்பட்டு விட்டன. சீன போர் தளவாடங்களின் தரம் இந்த போரில் பல்லிழிக்கும். சீன போர் விமானங்களை வாங்க நினைத்த நாடுகள் அதை தள்ளி போடும். கிடைச்ச வரைக்கும் லாபம் என்று அதிக விமானங்களை பாகிஸ்தானில் கொண்டு வந்து தள்ளும் இந்த சீனா. இது இந்தியா சீனா மேல் காட்டும் ஒரு பொருளாதார போராக மாறும். JF-17 விமானங்கள், PL-10 ஏவுகணைகள் இவற்றை நம்பி பாகிஸ்தான் போருக்கு தயாராகி வருகிறது. சீனாவின் JF-17 விமானத்தை இந்தியாவின் ஓன் தயாரிப்பான தேஜஸ் MK-14 light weighted fighter jet அதை வச்சே இந்தியா முறியடித்து விடும். ரஃபேல் விமானங்கள்லாம் அப்புறம்தான். சைனாவின் J-10 வார்பிளேனையும் அது சமாளி வெற்றி பெறும். ரஃபேல் விமானத்தின் செயல்பாடுகள் அதற்கு துணை நிற்கும். இந்த விமானங்களின் தாக்குதல்கள் எல்லாம் வானில் நடக்கும் ஒரு IPL போட்டிதான். மண்ணை கவ்வப்போவது எது? CSKயா PSKயா? இந்தியாவின் K9 வஜ்ரா ஆயுதத்தை பற்றி நாம் பேசவே இல்லையே. பேச வேண்டாம், போரில் அது வந்து பேசும். பாகிஸ்தானிய சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு நற்செய்தி. பாகிஸ்தானிய சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த போரினால் சுகர் கண்ட்ரோலுக்கு வரும். வாகா அட்டாரி எல்லை வழியாக $400 மில்லியன் அளவுக்கு சுகர் வர்த்தகம் நடந்து கொண்டிருந்தது. அது இப்போது நிறுத்தப்பட்டு விட்டது. பாகிஸ்தானில் சுகர் தட்டுப்பாடு ஏற்பட்டு விட்டதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறையும். இனி ஜீனி போட்டு காப்பியை குடிக்க முடியாது. பாகிஸ்தானுக்கு சென்று கொண்டிருந்த சர்க்கரை வேறு நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படுகிறது. டயபெட்டிஸை கட்டுப்படுத்திய இந்தியாவுக்கு நன்றி என்று பாகிஸ்தானிய நீரிழிவு சங்கம் கூறுகிறது. நான் மீண்டும் வந்து மீதி கதைகளை சொல்வேன். jai hind.